இப்போ நம்ம செஞ்சிக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா பீரிங்மேடு எம்ஜிஆர் நகர் இளைஞர்கள் சார்பாக கோட்டையோட அடிவாரத்துல ஒரு மிகப்பெரிய பீரங்கி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி கோட்டை மேல 2 பீரங்கி இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட மிகப்பெரிய பீரங்கி இதுதான். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இங்க பாருங்க, ராஜகிரி கோட்டை, ராஜா கோட்டைக்கு இந்த அடிவாரத்துல இருக்கு. இங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பைபாஸ் அது தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு காலத்துல வந்து ஒருவேளை கோட்டை மேல இருந்திருக்கலாம். கோட்டை மேல இருந்து கீழே தள்ளி விட்டு இங்கேயே ஸ்டக் ஆகி நின்னுட்டு இருக்கு. எதுவும் கீழே எல்லாம் விழல. பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு இந்த பீரங்கி. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்களேன். ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கோட்டையில நிறைய பேருக்கு இப்படி ஒரு பீரங்கி இருக்குன்றதே தெரியாது. ஆனா ராஜேஷ், நம்ம கோட்டையில நீங்க தான் இருக்கீங்க, இதுதானே பெரிய பீரங்கி இருக்கிறதுல. ஆனா பேசுனேன். ஆமா, அவர் பேச கொஞ்சம் இது சொல்லுங்க.
கோட்டையில 2 பீரிங் தான் இருக்கு.
ஆ
ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா 3 அடி, ஒன்னு 6 அடி இருக்கிறதுல இதான் பெருசு.
ஆ
திக்னஸ் பாத்தீங்கன்னா இதான் பெருசு.
ம்
நீங்க மேல போய் பார்த்துட்டு வந்து இதை பார்க்கலாம். இந்த அளவுக்கு தடி மேல எதுவுமே இல்லை.
ம் ஆமா
இது ஒண்ணுதான் இங்க இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் எங்க எவ்வளவு ஒன்றா இருக்கலாம். ஏதோ நாங்க எங்களால முடிஞ்சதை தேடி ஒண்ணு கண்டுபிடிச்சோம். இன்னும் வேற எங்கன்னா இருக்க வாய்ப்பும் இருக்கு.
ஆமா
இதுக்கு அடுத்து நாங்க அந்த முயற்சியும் தொடரலாம்னு இருக்கிறோம்.
ஆமா. ஏன்னா இந்த பீரங்கி வந்து நம்ம கோட்டை சார்பா கோட்டை முன்னாடி வச்சாங்கன்னா கண்டிப்பா சிறப்பா இருக்கும்ல பாக்குறதுக்கு. நீங்க இந்த பீரங்கி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நன்றி.
ஏழுமலையானின் கோபுரத்தை சுத்து போட்ட வெள்ளை புகை, திருப்பதியில் சூழ்ந்து நின்ற பனிகள், கைலாயம் போல் மாறிய திருமலை. மார்கழி மாதம் இப்போ தொடங்கி இருக்கிற நிலையில திருப்பதி மலையில பருவ சூழல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமா திருப்பதி மலையில மாலை நேரத்துல குளிர் காற்றும் வீசிட்டு வருது. குளிர் காற்றோட மழை பெய்யும் தொடங்குறதுனால நேரம் செல்ல செல்ல சாரல் பனி மழையா மாறி அனைத்து பகுதிகளையுமே அது லேசா நனைய செய்யுது. இந்த நிலையில தான் வறட்சியான பகுதிகள், மாறுபட்ட பருவ சூழல் நிலவும் பகுதிகள் ஆகியவற்றில இருந்து வர பக்தர்கள் திருப்பதி மலையில காணப்படுற இந்த பருவ மாற்றத்தை கொண்டாடி செல்ஃபியும் எடுத்து வீடியோ பதிவு செஞ்சுட்டு வராங்க. இந்த ஒரு பருவநிலை மாற்றத்தின் காரணமா ஏழுமலையானோட கோபுரம் முழுக்க வெள்ளை பனிகள்னால சூழ்ந்து காணப்படுது. கோபுரத்தை காண முடியாம பக்தர்கள் ஒரு பக்கம் அவதிப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இந்த ஒரு பணிகளை பார்த்து அவங்க ரசிச்சுட்டும் போறாங்க. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு மார்கழி முடியும் வரையவே இதே நிலைதான் திருப்பதியில நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ திருப்பதியை சுத்து போட்ட பணிகளோட வீடியோ காட்சிகள் வெளியாகி இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது.